டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இன்னைக்கு தாரிகா பாலகண்ணன் என்று ஒரு ரிப்போர்ட்டர் எழுதியிருக்கிறார். 2023இல் செப்டம்பர் 2023இல் 4.5 கோடி செலவில் மிகுந்த படோடாபமாக மேயர் திருமதி பிரியா அவர்கள் தலைமையில் இந்த she toilet என்பது தொடங்கப்பட்டது. என்னன்னு கேட்டிங்கன்னா, she toilet it's a beautiful concept. Bus, அது டாய்லெட்டு. ஸோ இந்த பஸ்ஸு வந்து குறிப்பிட்ட இடங்களுக்கு சென்று நிற்கும். கோயம்பேடு, சென்னை சென்ட்ரல், கோயம்பேடு, கிண்டி, டி நகர், அதிக மக்கள் கூடும் இடங்கள். இங்கே வந்து இந்த பஸ்ஸு போய் நிற்க ஒரு 5 பஸ்ஸோ 6 பஸ்ஸோ வாங்கி விட்ருக்காங்க. இதுதான் இதோட நோக்கம். போய் சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இது பண்ணிடுமா. இன்னொன்று, அந்த சென்ட்ரல் ஸ்டேஷனில் பார்த்தோன்னா அவ்வளோ கூட்டம் வர்றதுனால அந்த டாய்லெட்ஸே கிராம்படாக கூட்டம் அதிகமாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக இந்த மாதிரி இந்த கோயம்பேடு இந்த இடத்துல போய் நின்னா பெண்களுக்கு இது வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். இந்த ரிப்போர்ட்டர் போய் இதில் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஒரு உமன் கான்ஸ்டபிள்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த பஸ் வருதாங்க அப்படின்ட்டு. அட இல்லைங்க, நான் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அந்த பெண்மணி சொல்கிறார். ஒரு ஐடி நிறுவனத்தில் பணியாற்றும் ஒரு பெண்ணிடம் இது பற்றி கேட்கும்போது அவர் வந்து எங்கேயும் இல்லைங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீனான டாய்லெட் வேணுன்றதுக்காக நான் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போய் தான் டாய்லெட்டை யூஸ் பண்ணுவேன், மாதவிடாய் காலங்களில் மிகுந்த சிரமமாக இருக்கிறது என்று சொல்கிறார். செப்டம்பர் 2023இல் ஃபோட்டோ எடுத்ததுக்கு பிறகு இந்த பஸ்ஸு ஒரு நாள் கூட வேலை செய்யல.